Welcome to S J Varshini. பார்த்துட்ருக்க ஜம்போங்க நல்லா எல்லாம் ஃபுல்லாக பூத்து முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் திரும்ப அகைன் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க இன்னும் ப்ளூம் ஆக இப்போ தான் பார்த்தீங்களா, இடைஞ்சலாக இருந்திருக்கு, மூடிட்டுருக்குது. ஸோ ப்ளூம் ஆகுறாங்க ஜம்போ. இவங்க பாருங்கள், நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ஸோ மாடிக்கு வந்து ஊர்லேருந்து நான் வந்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒன் வீக் நம்ம வீடியோவே போடாமல் இருந்திருக்கிறோம். ஸோ எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூனால நான் ஊருக்கு போயிருந்தேன். ஸோ வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, வீடியோவும் போட முடியல. இப்போ பாருங்கள், எல்லாம் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா நான் ஒரு நாள் மேலே வந்து தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்கு மேலேயே வரலைங்க. பாருங்கள் எல்லாம் எப்படி காஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து எங்கள் வீட்டில் அவரோட ஹெல்ப்போடு நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றினேன், செடிங்களுக்கெல்லாம் ஊற்றினேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்படியே வாங்க பார்த்துக்கோங்க. இப்போ இதில் தான் வந்து டைகர் ரெயின் லில்லிஸும் இருக்குது. நம்ம பூ பூத்ததெல்லாம் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இது போலெல்லாம் வந்து அப்படியே அழுகிட்ருக்கும். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதை பாருங்கள், இது போல் இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். இப்போ இதுலேயே வந்து நமக்கு எல்லோ கலர் வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஊசி ஊசியாக இருக்கிற லீஃபில் இந்த மாதிரி டபுள் பெட்டலில் எல்லோ கலருங்க. அடுத்து இதில் பாருங்கள், இதுவும் ஜம்போ தாங்க. ஒயிட் கலரில் பிங்க் கலர். பாருங்கள், இதுவும் ஜம்போ தான். இது பாரு, பூண்டு செடி தான் இது, எடுக்கணும், வந்துருச்சு பாதியில். இது ஒன்று பாருங்கள், ஃபயர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். எல்லோ கலர்லேயே நமக்கு மெரூன் கலரில் ஒட்டிட்டு வருது. இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் ரெட் கலர் ஃபயர் மாதிரி நமக்கு வந்துட்டுருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இதில் டியராங்க இதெல்லாம். இது வந்து ஒரு சாண்டில் கலராக இருக்கும். இதுலேயே வந்து ஒயிட் கூட இருக்குது. ஒயிட் இன்னும் சரியாக ப்ளூம் ஆகலை. உள்ளே பாருங்கள், ரெட் கலராக இருக்கும், இன்னும் ப்ளூம் ஆகலை. உள்ளே பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து ஆஃப் அண்ட் ஆஃபுங்க. இவங்கள பாருங்கள், அதே தான் டியராக தான், ஒரு சாண்டல் பீச் கலரில் உள்ளார ஒரு எல்லோ கலர். இது போல் இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, அது இன்னும் ப்ளூம் ஆகலை. வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். நம்மளுடைய ரெயின் லில்லிஸ் எல்லாம் பாருங்கள், பூண்டெல்லாம் எவ்வளோ முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த புல்லெல்லாம் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த புல் எல்லாமே எடுக்கணும். இதெல்லாம் வருது. நம்ம அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் இப்படி வந்திருக்கு. அப்போ இந்த பல்ப்ஸ்க்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும் நமக்கு.
சரிங்களா? இப்போ இத்தனை ஒர்க்கு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு யாராவது ஒரு ஹெல்ப் வர வச்சு தான் நம்ம செய்யணும். இப்போ நம்ம அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி செய்ய முடியாது. இங்கே பாருங்கள், பிங்க் வேலண்டைன் லாஸ்ட் காம்போவில் நான் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், கூட்டமாக கொத்தாக வச்சு பார்த்தா தான் அது தெரியும். பிங்க் நல்ல பேபி பிங்க்கில் ஒயிட் கலரில் அவுட்டரில் கொடுத்தா மாதிரி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போது அது நிறைய கூட்டமாக இது உள்ளே நல்லா மேலே வந்து அப்புறம் இதை எடுக்கணும். திரும்ப இன்னொரு வாட்டி காம்போவில் நான் இதை ஆட் பண்ணுவேன். அப்போ வாங்கிக்கோங்க வாங்காதவங்க. இது சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. பாருங்கள், இது நல்லா கொத்து கொத்தாக கூட்டமாக பூத்துட்டே இருக்குது. ரெட்சன் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி பூத்துருப்பாங்க போல், கலர் வந்து ஃபேடாக இருக்குது. நான் வரவே இல்லை, இன்றைக்கி தான் வந்தேன் நான், என்னால் முடியல. இது பாருங்கள், இது ஒரு பார்ட் மட்டும்தான் என்னால் க்ளீன் பண்ண முடிஞ்சது. உட்காந்துட்டே பண்ணேன். பாருங்க, இந்த பாட்டும் இந்த பாட்டும் இந்த ரெண்டு பார்ட் தான் என்னால் பண்ண முடிஞ்சது. அப்படியே வாங்க, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதுதான் சொன்னது ஆஃப் அண்ட் ஆஃபுங்க. செப்பரேட் பண்ணி வச்ச பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, ரோஸ் மாதிரி வருது பாருங்கள், பார்த்தீங்களா? அப்புறம் இன்னும் எல்லாம் வந்து பூத்து முடிச்சிட்டாங்கங்க. நம்ம ஊரில் போயிருந்த சமயத்துல எல்லாம் இப்போ அப்படியே காமிக்கிறேன் எவ்வளோ தூசியமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி எடுக்கணும். எல்லாமே பூத்து முடிஞ்சு சீட் வந்திருக்குறாங்க பாருங்கள், எல்லாம் சீட் வந்துருச்சு. இவங்க திரும்பி எல்லாம் அகைன் எல்லாம் முடிஞ்சு பாருங்கள், சீடு ஃபுல்லாக கொட்டி இது இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, எல்லாம் சீடெல்லாம் பறந்து போயிருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்படியே ஓவரால் காமிச்சிக்கிறேன். இந்த இடத்துல நான் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். சில செடியெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு அடினியம்ஸ்லாம் கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. இதெல்லாம் காயமாக இருக்குது. சில இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல. இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிருந்தேன். வெளியே வைக்க காயம் மாறி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இலை வந்து நல்லா பழுத்து போயிருக்குங்க இந்த மழை வந்ததுக்கு. சரி, அப்படியே வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த பூக்கள் பாருங்கள். இது இது கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கிறது. இப்போ இதிலே சீடு வச்சுருக்குது. சில சீடெல்லாம் அப்படியே போயிடுச்சுங்க. அதில் ஒரு பூ ஒன்று வருது, சாரி பூன்ற பாருங்கள், ஒரு வ பூச்சி ஒன்று வருதுங்க. அந்த பூச்சி வந்துட்டாவே உங்களுக்கு வந்து அந்த காய்க்கு வந்து வீரியத்தன்மை கொஞ்சம் குறையுது. அதை நான் நல்லாவே பார்த்தேன், சரியாகவே மெச்சூர்ட் ஆக மாட்டேங்குது. இப்போ இந்த பூ பாருங்கள், நிறைய வாட்டி காமிச்சிட்டோம், பஞ்சாக வரும் நல்லா. இது ஒரு பிங்க்குங்க, டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்புங்க. அப்படியே வாங்க, இந்த சைடில் பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம பெல் சொல்லுவேன் இல்லையா, அந்த பூ தான் இது. இது இன்னும் ப்ளூம் ஆகலை. இவங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் தெளிஞ்சு வர்றாங்க, மொட்டுக்கள் ந வந்துட்டுருக்குது.
அடுத்து இவங்க வந்து சாண்டா கிளாஸுங்க. டூ டேஸ் இருக்கும் போல். அதை நான் சொன்னேன்ல, ம மொட்டை மாடிக்கே வரலன்ட்டு. நல்லா பாருங்கள், red colour, pinkish red, step ஸ்டெப்பாக உங்களுக்கு கலர் வந்து எப்படி மாறி வருது. அவுட்டரில் பாருங்கள், ஒரு சில்வர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது நல்லா ஃபஸ்ட்டு ப்ளூமில் தெரிஞ்சிருக்கும். இவங்க பாருங்கள், இன்றைக்கி ப்ளூம் ஆகிருக்கிறாங்க. கலர் பாருங்கள், வெல்வெட் மாதிரி இருக்குது. அவுட்டரில் பிளாக் கோடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இது அதுக்கு முன்னாடி பூத்தது. இதுவும் வந்து காயமாயிட்டு கட் பண்ணதாங்க, நல்ல வேளை தழைஞ்சு வந்துருச்சு. இது இப்போ இந்த சமயம் சர்க்கார் தான். இது ச இந்த சமயத்தில் நம்ம இதை இதை பாருங்கள், இங்கே கட் பண்ணி விட்டோம்னா மழையாக இருக்குது, வந்துட்டுருக்குது. ஸோ ஏற்கனவே இது இந்த பாருங்கள், இங்கெல்லாம் கட்டாக இருக்குது. இங்கேயும் கட்டாகி தழைஞ்சு மூணு கிளையை வடித்து வந்திருக்குது. எனக்கு இது ரொம்ப எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸ் இது. ஸோ அதனால் நான் வந்து அது அப்புறமா எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ இது ஒரு ப்ளூம் இன்னும் சரியாக வரல, ரெண்டு இதுதான் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதனுடைய இது எல்லாம் இப்போ ஓரளவுக்கு தழைஞ்சு வந்திருக்குது. இது பாருங்க, ஒரு பர்பிள் கலர். இது இது ஒரு பர்பிள் கலர், நல்ல கிட்ட பாருங்கள், வரி வரி வரியாக. இது சூப்பரான ஒரு எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸுங்க. ரொம்ப நாள் கழிச்சிட்டு பூத்துருக்குது. அடுத்தது இது பாருங்கள், இதுதான் நான் சொல்லுவேன் ஃபயர் மாதிரி இருக்குன்னு சொன்னேன், ரெட் கலர். இது சேலுக்கு, இந்த பிளான்ட்டு கூட சேல் கூட நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த பிளான்ட்டு வந்து நான் என்னோடய செல்ஃபுக்கு சீட் வந்திருக்குது. நான் வந்து அதுலேருந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. இது கொத்து கொத்தாவே பூத்துட்ருக்கும். அடுத்து இது இங்கே பாருங்கள், அந்த சீடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், பறந்து போயிடாமல் இருக்குது. நூலெலாம் போட்டு கட்டி வச்சுட்டு போனேன். உள்ளே எடுத்து பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த இடத்துல பாருங்கள், அழுகல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து எடுத்தேன். இது ஒன்று கீழே விழுந்திருந்து, ஒன்று இது செடியிலே இருந்தது. அதுக்கு கீழே ஒன்று குட்டி ஒன்று பாருங்கள், ரொம்ப டைனியாக இருக்குது பாருங்கள். நல்ல மெச்சூர்டு ஆகலை. இது ஏன்னா அந்த பூச்சி வந்து கடிக்குதுங்க, அதான். அப்படியே பாருங்கள், இதெல்லாம் மொட்டுக்கள் வந்திருக்கு. அந்த இலையெல்லாம் பழுத்து போய் கொட்டி இருக்குது ஃபுல்லாக. நிறைய பிளான்ட்ஸ் கொஞ்சம் டேமேஜும் ஆயிடுச்சு, அழுகி போய் போயிடுச்சுங்க. இந்த பாருங்க, இது போல் தான் பார்த்தீங்களா. பார்த்துட்டு நாங்கள் எடுத்து அப்படியே இப்படி கிள்ளி விட்டுட்டேனுங்களா, இந்த பாருங்க வந்துடும். இப்போ இது தண்ணி படக்கூடாது, காயமாக இருந்தது. இங்கேயும் பாருங்கள், இது இந்த காற்றுக்கு ஆடி ஆடி இதாகிடுது. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு எடுத்து வச்சுருக்கிற நிறைய பிளான்ட்ஸு. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது. இது அப்படியே ஹீலாகி இதுவே தானாக வருது.
அப்புறம் ஒரு பிளான்ட்டு பாருங்கள், இங்கே நல்லா இருக்குது, இங்கே கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. இது எதனாலன்னு தெரியல, வதங்கி இருக்குது. இங்கே பாருங்கள், அன்னை ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியாக இருந்தேன்னு இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ பாருங்க காஞ்சி போயிருக்குது. திருப்பி இதை அதனால் எடுத்துட்டேன் நான். இங்கே ரூட் புதுசாக ரூட் விட்ருக்குது. இங்கெல்லாம் எதுவுமே இந்த பாருங்கள், இது பார்க்கணும். இந்த இடம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா? அதனால் இது பார்க்கலாம் எப்படின்னுட்டு. இந்த இது கட் பண்ணணும், கட் பண்ணி தான் எடுக்கணும். ரொம்ப இதாக இருக்குது. எடுத்து போட்டேன். ஆனால் இது சூப்பரான க கலெக்ஷனுங்க. இது ரொம்ப காசு, இது காஸ்ட்லியாகவும் இருக்குது. ஸோ அதனால தான் ஓரளவுக்கு வளர்ந்து கொஞ்சம் நல்லா திருப்தி நமக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கறது நான். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது. இதை இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டர் வச்சு கொண்டு வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதே சமயம் இங்கே பாருங்கள், ஹீல் ஆகிருக்கு பாருங்கள் இது. அதனால தான் நான் இதை இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா நமக்கு இருக்கிற பிளான்ஸ் தான். இப்போ இந்த மொட்டை மாடி இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ இது ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். அப்படியே என்னென்ன பூத்துதோ அதை மட்டும் காமிச்சிட்டு வரேங்க. அடுத்து இது ஒன்று, இது இன்னும் ப்ளூம் ஆகலை. இது நல்லா டார்க் மெரூன் கலராக இருக்கும். இது ஒரு காப்பர் மாதிரி சொல்லுவேன். அப்புறம் என்ன கலரு இது பாருங்கள், இது ஒரு பர்பிள் கலர். ஒரு சமயம் மார்பிள் ஆட்டம் வரி வரியாகவும் பூக்கும், இது இப்படியும் பூக்கும். இது ஜடை மாதிரி பின்னி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் வர்றது. இப்படி தொட்ட உடனே விழுந்துரும் எல்லாம். சரி, கொஞ்சம் பூக்கள் எல்லாம் இன்னும் பூக்கள் எல்லாம் மொட்டுக்களோடு இருக்கிறாங்க. இவங்களை பார்த்துட்டோம். அடுத்து அவங்க பாருங்க, white colour Kamini, white colour Kamini அடுக்குங்க இது. அடுத்து இவங்கெல்லாம் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்கெல்லாம் தான் நான் கட் பண்ணிவிட்டு ம மருந்து வச்சுருக்கிறேன், சாஃப் பவுட்ரு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், க்ரீன் தெரியுதுங்களா தலை இது. இதெல்லாம் நான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டேங்க ஊருக்கு போகும்போது. அதே மாதிரி இவங்களையும் பாருங்கள், நல்லா காஞ்சிட்டாங்க. இன்னும் தலையில் காஞ்சிட்டாங்க. இவங்களும் பாருங்கள், இந்த இடத்துல காஞ்சிருக்குது தெரியுதா? ஆனால் பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளான்ட்டு. காடெக்ஸை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்ட்டு. அதே மாதிரி இவங்களையும் இவங்களையும் பாருங்கள், ஃபுல்லாகவே இதாகிடுச்சு.
இது பாருங்கள், இப்போ தலையிறாங்க பாருங்கள். இங்கே இங்கே கட் பண்ணி வச்சுட்டு போனேன். இந்த இதெல்லாம் வந்து கீழே வச்சுட்டு போனது தான். அப்படி இருந்து வந்து பாருங்கள், இப்போது இன்றைக்கி வந்து திரும்ப கட் பண்ணி வச்சது தான். இவங்க பாருங்கள், இவங்க நல்லாவே தழைஞ்சிட்டாங்க. இதே மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு போனது நல்லாவே புதுசாக தழைஞ்சிருக்கிறாங்க பாருங்கள். ஊருக்கு போகும்போது இவங்கெல்லாம் உள்ளே வச்சுட்டு போனேன். இவங்க அப்படி இருந்தும் காப்பாற்ற முடியல. இந்த பாருங்கள், கிராஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இப்போ கிராஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தண்டையாவது காப்பாற்ற முடியுமானா பண்ண முடியல. இந்த பாருங்க, ஃபுல்லாகவே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. இந்த ஃப்ளவர் வந்து பூக்கிறதுக்கு வர்றாங்க. தெரியல என்ன இது வரும்னு தெரியல. லைட் பேபி பிங்க்கில் வராங்க, பார்க்கலாம். எல்லாம் அப்படி அப்படியே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. என்னடா இந்த இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது என்ன இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. இதுதான் இப்போ ஏன் வீடியோ போடலன்னா இதுதான் ரீசன். ஸோ என்னோடய ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம். அது மேலே பாருங்கள், ஊர்லேருந்து போயிட்டு வந்து ஷேட் நெட் எல்லாம் சாஞ்சு போயிருக்கு பாருங்கள். அதை இன்னும் எடுத்து கட்டுறதுக்கு முன்னே அந்த ப அந்த படலே சாஞ்சு போச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணி வைக்க முடியல. கீழே எல்லாம் இருக்குது பாட்டில். நான் வந்து ரெயின் லீஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். ஒட்டுக்க நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுட்ருக்கிறேன். எல்லாமே எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸ் தாங்க அது. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி தான் நான் போட்டிருக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். இவ்வளோதாங்க. இவங்க சிட்ரினா எல்லோ. நான் அந்த ஆஃபரில் போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, இவங்க தான். இவங்க பூத்துக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூஸாக பூத்துட்டே இருப்பாங்க. நல்லா வச்சு பேசிக் இல்லாதவங்க, பேசிக் வெரைட்டிஸ் இல்லாதவங்க கூட இந்த பிங்க்கு ஒயிட்டு மட்டும் வச்சுருக்கிறவங்க கூட இந்த எல்லோ கலர் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாலினேஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சீடு கொடுக்குங்க, நிறைய சீடு வரும் இதில், வயபிளாக இருக்குங்க. சீடுலாம் கூட நல்லாவே இருக்கும். நீங்கள் அதனால் அடுத்தடுத்த ஹைப்ரிட்ஸ்லாம் கூட உருவாக்குறதுக்கு இந்த எல்லோ கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.